DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆண்டவன் பிச்சை அப்படிங்கிற ஒரு பெண் பக்தையை பற்றி. இந்த அம்மா பேர் ஆண்டவன் பிச்சைன்னு சொல்லுவாங்க, ஆண்டவன் பிச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பெண்மணிக்கு அப்பா அம்மா வச்ச பேர் மரகதவல்லி என்கிற மரகதம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்த அம்மா பிறந்தாங்க. இந்த அம்மா பிறந்த ஒரு சிறிது காலத்திலேயே தாயார் இறந்துட்டாங்க. ஒரு பாட்டியோட கவனிப்பு. இந்த பாட்டி பேர் சுந்தரின்னு பேர். அந்த பாட்டி முருக பக்தை. நாம் எந்த இடத்துல வளர்கிறோமோ அங்கே இருக்கிற கவனிப்புகள், அந்த குணநலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு குழந்தையை வளர்க்கிற பெற்றோர்கள், அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு பக்தி சார்ந்து இருந்தால், இறைவன் வழிபாடில் அதிக நாட்டம் கொண்டிருந்தால் இந்த குழந்தைக்கு என்ன வரும்? அந்த பக்தி சம்பந்தமான நெறிகள் அனைத்தும் அந்த குழந்தைக்கு புரிபடும். நாம் எப்படி இருக்கோமோ அப்படி தான் குழந்தைகள் இருக்கும். அதனால தான் குழந்தைகள் பிறந்த இல்லத்தில் வயதானவர்கள், மூத்தவர்கள் கரெக்டாக நடந்துக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த சுந்தரி பாட்டி சொன்ன பார்த்தீங்களா, முருக பக்தை. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த மரகதவல்லிக்கு முருகன் சம்பந்தமான நிகழ்வுகளை சொல்லி ஒரு முருக பக்தையாகவே வளர்க்கிறார். இந்த அம்மாவுக்கும் முருகனுக்குமான சம்பவங்கள் நிறைய இருக்கு. நம்ம ஒரு சில ஒன்று ரெண்டு மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம். இந்த அம்மா சென்னையில் காளிகாம்பாள் கோவில் உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். சென்னையில் தம்புச்செட்டி தெருவில் காளிகாம்பாள் கோவில் காணப்படுகிறது. அந்த காளிகாம்பாள் ஆலயத்தில் நீங்கள் பிரகாரபலம் வருகிற போது ஒரு முருகனுக்கு ஒரு சந்நிதி காணப்படும். அந்த சந்நிதி அப்பத்தான் ஏற்படுத்தி இருந்தார்கள். அந்த சந்நிதி அப்பத்தான் புதுசாக கோவிலில் கட்டியிருக்காங்க. அன்றைய தினம் ஒரு விசேஷமான தினம். அன்னைக்கு அந்த சந்நிதியை தரிசனம் பண்ணுறதுக்காக முருகனடியார்கள் பலரும் கூடியிருக்கிறார்கள் காளிகாம்பாள் கோவிலில். இந்த காளிகாம்பாள் கோவிலில் இருக்கிற காளிகாம்பாள் சத்ரபதி சிவாஜி தனது வாளை வைத்து வணங்கின இடம். ஒரு போரில் தனக்கு வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த காளிகாம்பாளை வணங்குகிறான். அதே போல் பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார் இந்த திருத்தலத்தில் இந்த காளிகாம்பாளை வணங்கி இருக்கிறார்னு நம்ம படிக்கிறோம். இந்த காளிகாம்பாளுக்கான சிறப்புகள் ரொம்ப அதிகம்.
இந்த திருத்தலத்தில் தான் முருகப்பெருமானுக்கு சந்நிதி. அன்னைக்கு கூட்டமான கூட்டம் அந்த சந்நிதியில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடக்கிறது. அப்படி வழிபாடுகள் நடக்கிற போது இந்த பக்தர்கள் கூட்டத்தில் இந்த அம்மா யாரு? ஆண்டவன் பிச்சை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த அம்மா ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. இந்த முருகப்பெருமானை இந்த அம்மா தரிசனம் பண்ணுற போது அந்த முருகப்பெருமானிடமிருந்து ஒரு ஒளியானது கிடைக்கிறது, ஒரு பிரகாசமான ஒளி கிடைக்கிறது. அந்த ஒளி என்ன பண்ணுறது? இந்த அம்மா கிட்ட வருது, ஆண்டவன் பிச்சை கிட்ட வருது. அந்த ஒளியானது இந்த அம்மாவோட உடலுக்குள் புகுந்து இந்த அம்மாவுக்கு ஒரு விதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, கிராமத்தில் சாமி வருதுன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலை. அந்த தெய்வத்தையே சிந்தித்து கொண்டிருக்கிற போது அந்த தெய்வ வடிவத்தை நம்ம மனசுக்குள்ள உள்வாங்கி நாம் பக்தியில் இருக்கிற போது வரக்கூடிய நிலை தான் இந்த சாமி ஆடுதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு நிலை ஆண்டவன் பிச்சைக்கு கிடைக்கிறது. அந்த நேரத்தில் அந்த அம்மா அந்த இடத்துல ஒரு பாட்டு பாடினாங்க. இந்த பாடலை நீங்கள் கேட்டிங்கன்னா, ஓ இந்த பாடல் இந்த அம்மா பாடினதா அப்படின்னு நீங்கள் வாயை பொழப்பீங்க. என்ன பாட்டு தெரியுமா? உள்ளம் உருகுதையான்னு ஒரு முருகனோட பாட்டு இருக்கு இல்லையா? உள்ளம் உருகுதையா உன்னடி காண்கையிலேன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டை இந்த காளிகாம்பாள் கோவிலில் முருகப்பெருமான் சந்நிதியில் இந்த அம்மா உட்காந்து லைவாக பாடுறாங்க. வார்த்தைகள் இந்த அம்மாவுக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. இந்த அம்மா பாடுகிற போது இந்த பாடலை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். உள்ளம் உருகுதையான்னு பேர், உள்ளம் உருகுதையான்னு அந்த பாடல். ஆனால் இந்த அம்மா என்ன தெரியுமா எழுதுனாங்களா? உள்ளம் உருகுதடா அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்போ முருகனை ஒரு உணர்ச்சி பெருக்கில் நம்மோடு மிகவும் தொடர்புடையவனாக ஆக்கி அடா அப்படின்னு பேசுறது, உள்ளம் உருகுதடா அப்படின்னு இந்த அம்மா பாடினாங்களாம். அதை பாடுகிற போது டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் உள்ளம் உருகுதையான்னு மாத்திட்டார். அந்த பாடலை இந்த திருச்சந்நிதியில் இந்த அம்மா பாடினாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இந்த அம்மா வீட்டில் இருக்காங்க. யார்? ஆண்டவன் பிச்சை. அன்னைக்கு இந்த அம்மாவோட அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க சில பேர் வந்து ஆண்டவன் பிச்சைட்ட சொல்கிறாங்க, நாங்கள்லாம் திருவண்ணாமலைக்கு போகலான்னு இருக்கோம், திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ண போகிறோம், அப்படியே ரமணாசிரமம் போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நானும் வரட்டுமா நானும் வரட்டுமான்னு கேட்குறாங்க இந்த அம்மா. தாராளமாக வாயேன் அப்படிங்கிறாங்க.
இந்த அம்மாவும் இந்த அம்மாவுடைய சகோதரி யார், ஆண்டவன் பிச்சையோட சகோதரி, சில தோழிகள், இவங்க அத்தனை பேர் சேர்ந்து திருவண்ணாமலைக்கு புறப்படுகிறார்கள். இதை கஷேத்ராடனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆலயங்களை எந்த அளவுக்கு நாம் அதிகம் தரிசிக்கிறோமோ அந்த ஆலயத்தில் உள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவோம். அந்த நல்ல அதிர்வலைகள் நமக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சது அப்படின்னா நமது மனமானது ஒருநிலைப்படும், நமது மனமானது பக்குவப்படும். எதுக்காக நம்ம கோவிலுக்கு போகணும்? எதுக்காக இறைவனை நம்ம தியானம் பண்ணணும்? எதுக்காக கோவிலில் உட்கார்ந்து நமச்சிவாய மந்திரத்தை நம்ம சொல்லணும்? ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை ஏன் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னா, இந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, மனிதனுடைய மனம். இந்த மனம் இங்கேயும் அங்கேயும் ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும், அதாவது ஊசலாடி கொண்டிருக்கும். இந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி நம்பசப்படுத்தி இந்த மனசை நிற்க வச்சாதான் நாம சொல்றத மனசு கேட்கும். இது முக்கியமான ஒரு தியரி. இது இந்த மனசோட கண்ட்ரோல்ல நாம இருக்கக்கூடாது. இந்த மனசை நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். அதற்கான முதல் படிதான் பக்தி. இறைவனுடைய தியானத்தின் மூலமாகவும் வழிபாட்டின் காரணமாகவும் இந்த மனசை நம்மளோட கட்டுப்பாட்டில் நம்ம வச்சிருக்கலாம். அதுக்கு தான் கோவில்களுக்கு போகிறது, அதுக்கு தான் கஷேத்திராடனம் பண்ணுறது. இந்த அம்மாலாம் திருவண்ணாமலைக்கு போகிறாங்க. அந்த காலத்தில் புறப்பட்டு போய் கோவிலுக்கு போய் சேரும்போது இரவு பத்து மணி ஆகிறது. நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. இந்த பத்து மணிக்கு இவங்க கோவிலுக்குள்ளே நுழையிறாங்க. இவங்க கோவிலுக்குள்ளே நுழைகிற போது அந்த ஆலயத்தில் இருக்கிற அர்ச்சகர்கள் அத்தனை பேரும் எல்லாம் சந்நிதிலாம் மூடி அர்த்தஜாம பூஜை முடிஞ்சு வெளியில் வராங்க, வீட்டுக்கு வராங்க. திருவண்ணாமலை கோவில் உங்களுக்கு தெரியும், பெரிய இடம். சந்நிதி முட்டு அந்த பிரகார வெளியில் நடந்து வராங்க. இவங்கெல்லாம் பார்க்குறாங்க, என்னடா அது பத்து மணி கோவில் மூடிட்டாங்க போல இருக்கு. அப்போல்லாம் கோவில் கொஞ்சம் பூட்டுறதுக்கு லேட் ஆகும் அந்த காலத்தில். என்னடா அது பூட்டிட்டாங்களேன்னு இவங்க யோசித்து எதிரில் வர அர்ச்சகர்கள்ட்ட கேட்குறாங்க, சுவாமி நாங்கள்லாம் சுவாமி தரிசனம் பண்ணணும்னு வந்தோம், எங்களுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுத்து, எங்களோட பயணம் கொஞ்சம் தாமதமாச்சு, நாங்கள் தரிசனம் பண்ணலான்னு வந்தோம் அப்படின்னு ஒரு தயக்கத்தோடு சொல்கிறாங்க. அப்போ அந்த அர்ச்சகர்கள்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் வயசானவங்க, இல்லைம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, சந்நிதியெல்லாம் மூடியாச்சு, கருவறை கதவுகள்லாம் பூட்டியாச்சு, இனிமேல் தரிசனம் பண்ண முடியாதும்மா அப்படிங்கிறாங்க. வாஸ்தவம் தானே, ஒரு சுவாமி கதவு மூடின பிறகு நம்ம தரிசனம் பண்ணக்கூடாது, அதன் பிறகு கதவெல்லாம் திறக்கக்கூடாது. இவங்க கேட்குறாங்க, ஆண்டவன் பிச்சை கேட்குறாங்க, நாங்கள் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்துட்டோம், இதான ஒரு இடுக்கு வழியாக கதவு நீங்கள் பூட்டினது பூட்டினபடி இருக்கட்டும், அப்போல்லாம் ஒரு கம்பி அந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்தாலே தெரியும். இதான ஒரு இடுக்கு வழியாக நாங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாமா, அப்படியே ஒரு பிரகார வளமாக வந்துட்டு வந்துடுறோம் நாங்கள் அப்படிங்கிறாங்க.
அந்த அர்ச்சகர்கள் பார்க்குறாங்க, சரி பாவம் இவங்கெல்லாம் நெடும் தொலைவிலேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, பரவாயில்ல நம்ம வெளியில் காத்திருப்போம்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்கள உள்ளே அனுப்புகிறாங்க. சரி போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க, அந்த கம்பி வழியாக உள்ள சுவாமியை பார்க்கலாம், அம்பாளை பார்க்கலாம், பார்த்துட்டு வந்துடுங்க, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்றாங்க. இவங்க புறப்பட்டு போகிறாங்க. பாருங்க, நமக்கெல்லாம் ஒரு தெய்வ தரிசனம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கொடுப்பினை இருந்தால் மட்டுமே கிடைக்கும். நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, ஒரு விழுந்தடிச்சிட்டு போகிறீங்க, ஒரு மணிக்கு கோவில் மூடிடுவாங்க, நீங்கள் காரில் போயிட்டே இருப்பீங்க, மணி பன்னெண்டு ஐம்பதாகும். உங்களுக்கு கூகுள் மேப்பில் பார்த்தா கரெக்டாக பத்து நிமிஷம் காட்டும் கோவில் வாசல் போகிறதுக்கு. ஐயோ கோவில் திறந்துட்டு தான் நல்லா இருக்குமே, ஒரு தரிசனத்தை பண்ணலாமே நம்ம நினச்சி கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அன்றைக்கி ஒன்றரை மணிக்கு கோவிலை மூடுவாங்க. இதுக்கு பேர் கொடுப்பினைன்னு பேர். நமக்கு ஏதோ அதிர்ஷ்டம், பூர்வ ஜென்மத்தில் நாம் பண்ணின நல்ல காரியங்களினால அந்த தெய்வத்தினுடைய ஆலயம் ஒரு மணிக்கு மூட வேண்டியது ஒன்றரை மணிக்கு அன்றைக்கி மூடுறாங்க. இந்த அம்மா பாருங்க, கோவில் மூடியாச்சு, கர்ப்பகிரகம் மூடியாச்சு, கர்ப்பகிரகம் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆனால் போகிறாங்க இந்த அம்மா. இந்த அம்மா போயிட்டு இருக்கும்போது ஏத்தாப்பல ஒரு சிறுவன், ஏத்தாப்பல ஒரு சிறுவன், ஒரு பத்து வயசு இருக்கும். அர்ச்சகர்கள் என்ன சொன்னாங்க, கோவிலில் யாரும் கிடையாது, நாங்கள் சந்நிதியெல்லாம் மூடிட்டோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், நீங்கள் மட்டும்தான், உங்களுடன் வந்தவர்கள் மட்டும்தான், நீங்கள் சீக்கிரமாக சுற்றி முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கார். ஆனால் இந்த அம்மாவுக்கு ஏத்தாப்பல ஒரு சிறுவன் வருகிறான். வேஷ்டி கட்டியிருக்கான், ஒரு துண்டை இடுப்பில் கட்டியிருக்கான், நெற்றியில் விபூதி காணப்படுகிறது, கழுத்தில் ருத்ராட்சம் காணப்படுகிறது. ஒரு பத்து வயசு சிறுவன் இவர்களை பார்த்தவாறு வருகிறான். கிட்டக்க வந்துட்டான், இந்த அம்மா கிட்ட வந்துட்டான், ஆண்டவன் பிச்சை கிட்ட. இந்த அம்மாவுக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு சிறுவன் ஆலயத்தினுள் இருப்பதாக சொல்லவே இல்லையே இந்த அர்ச்சகர்கள் அப்படின்னு அந்த சிறுவனை பார்க்கறாங்க. அந்த சிறுவன் இவர்களிடம் வருகிறான். ஆண்டவன் பிச்சையை பார்க்கறான். என்ன அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்னு கேட்கிறான். இவங்க அப்ப நிற்கிறது அம்பாள் திருச்சன்னதி, அபித குச்சலாம்பாள். திருவண்ணாமலையில அம்பாள் பேரு அபித குச்சலாம்பாள்னு பேரு. அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்னு அந்த சிறுவன் கேட்கிறான். அந்த சிறுவன் யார் என்றால் முருகப்பெருமான். பின்னாடி வரும். அவன் கேட்ட உடனே இவங்க சொல்றாங்க, அர்ச்சனையா, எங்கள்கிட்ட எதுவுமே கொண்டு வரலையே, நாங்க கோவில் மூடியாச்சுன்னாங்க, கருவறை பூட்டியாச்சுன்னாங்க, அர்ச்சகர்கள் சாவியோட வெளியில இருக்காங்க, எப்படி அர்ச்சனை பண்ண முடியும்? இந்த அம்மாவுக்கு குழப்பம். யாருக்கு? ஆண்டவன் பிச்சைக்கு. இந்த சிறுவன் ஈத்தவள் நிற்கிறான், சிரித்த முகத்தோடு காணப்படுகிறான். உங்களுக்கு அர்ச்சனை பண்ணணுமா, வாங்க எங்கூடன்னு கூட்டிட்டு போறான். இவங்க சொல்றாங்க, என்கிட்ட அர்ச்சனை பொருள் இல்லப்பா, நான் எதுவும் கொண்டு வரலப்பா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல வாங்க, அங்கே எல்லாமே இருக்கு, எங்கிட்ட பழம் இருக்கு, புஷ்பம் இருக்கு, அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி தரேன் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்கிறான்.
இந்த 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 சூழ்நிலை அப்படியே மனசுக்குள்ள ஒரு கற்பனை செஞ்சு பாருங்களேன். ஒரு கோவிலுக்குள்ள போய் நமக்கு அன்றைய தரிசனம் கிடைக்காமல் இருந்து, ஓ இன்னைக்கு நமக்கு கிடைக்கல போல இருக்கு அப்படின்னு மனசு வருத்தப்படும் இல்லையா? ஆனால் அந்த மன வருத்தத்தை இந்த ஆண்டவன் பிச்சைக்கும் கொடுக்கக்கூடாது, அவர்களுடன் வந்தவர்களுக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு முருகப்பெருமானே ஒரு சிறுவனாக வருகிறான். என்ன காரணம்? ஆரம்ப நாட்களில் இருந்து இந்த ஆண்டவன் பிச்சைக்கு இருந்த முருக பக்தி. இந்த ஆண்டவன் பிச்சையோட பாட்டி சுந்தரி பாட்டி எந்த அளவுக்கு முருகன் கதைகளை சொல்லி முருகனை பற்றின பெருமைகளை சொல்லி இந்த ஆண்டவன் பிச்சையோட மனசுல புகுத்தி இருக்காங்க அப்படின்னா, அந்த முருகப்பெருமான் சாட்சாத் இவர்களுக்கு எதிரிலே பிரசன்னமாகிறார். ஒரு பூட்டப்பட்ட ஒரு கருவறையில அர்ச்சகர்கள் சந்நிதியெல்லாம் மூடிட்டு போன பிறகு நான் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணித்தரேன் அம்பாள் கிட்ட அப்படின்னு ஒரு சிறுவன் சொல்கிறான் என்றால் அவன் சாதாரணமான சிறுவனை நமக்கு இப்ப தோணணும். இந்த சிறுவன் ஏதோ சக்தி படைத்தவன், இந்த சிறுவனுக்கு அளப்பரிய ஆற்றல்கள் இருக்கின்ற காரணத்தினால தான் கோவிலுக்குள்ள நான் அர்ச்சனை பண்ணித்தரேன்னு சொல்றான். நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவங்களுக்கு தெரியல, சரி யாரோ ஒரு பையன் போல இருக்கு, கோவிலுக்குள்ளே இருக்கான் போல இருக்கு, இந்த அர்ச்சகர்களுக்கும் தெரியல போல இருக்கு அப்படின்னு நினைச்சு முன்னால் நடக்கின்ற சிறுவனை ஆண்டவன் பிச்சையும் அவருடன் வந்தவர்களும் தொடர்கிறார்கள். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.